வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். இன்றும் நிறைய செய்திகளை தாங்கி வருகின்றது குவைத் தமிழ் செய்திகள். முதலில் இலங்கை தூதரகம் சார்பாக பொதுமன்னிப்பை பயன்படுத்தி தாயகம் செல்ல இருப்பவர்களுக்கு ஒரு தொகை அவுட்பாஸ் பற்றிய விவரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. பொதுமன்னிப்பில் தாயகம் திரும்ப தம்மை பதிவு செய்து கொண்ட பெயர் விவரங்கள் எண்களை கொண்ட விண்ணப்பதாரிகளின் தற்காலிக பயண ஆவணங்கள் தற்சமயம் இலங்கை தூதரகத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் நண்பகல் பன்னிரெண்டு முப்பது மணி வரை இலங்கை தூதரகத்தில் வழங்கப்படும் இந்த அவுட்பாஸ் விவரங்கள். ஆகவே அவுட்பாஸ் பெற பெறுபவர்கள் தற்காலிக பயண ஆவணங்கள் குவைத் அரசின் குடிவரவு அமைப்பில் உட்சேர்க்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் தஃபார் அமைந்திருக்கும் கடவுச்சீட்டு விவகார விசாரணை பிரிவுக்கோ மற்றும் தஜீஸ் பிரதேசத்தில் அமைந்திருக்கும் வதிவிட விவகாரங்களுக்கான நிர்வாக பிரிவுக்கோ செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நேரடியாக டிக்கெட் முன்பதிவுகளை பெற்று நீங்கள் தாயகம் செல்லலாம். இதே நேரத்தில் தேவைப்படுவோர் தூதரக வளாகத்தில் சலுகை கட்டணத்தில் விமான பயணச்சீட்டுகள் வழங்குவதற்கான அனைத்து வசதிகளையும் இலங்கை தூதரக அதிகாரிகள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நாட்களும் பயண ஆவணங்கள், அதாவது அவுட்பாஸ் பற்றிய விவரங்களை தொடர்ந்தும் வழங்கிய வண்ணமே இருக்கின்றார்கள். குறிப்பாக என்று பார்த்தால் நிறைய நபர்களுக்கு அவுட்பாஸ் பற்றிய விவரங்கள் வந்திருக்கின்றது என்றே சொல்ல வேண்டாம். கிட்டத்தட்ட பார்த்தால் நூற்றி எழுபத்தி ஐந்து நபர்களுக்கு மேற்பட்ட அவுட்பாஸ் பற்றிய விவரங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அவுட்பாஸ் இலக்கம் அவுட் இலக்கம் ஐந்தாயிரத்தி நூற்றி நான்கு அப்துல்லா முகமது இகரம், அவருடைய தொடர் இலக்கம் அவுட்பாஸ் ஐந்தாயிரத்தி நூற்றி நான்கு. அவுட்பாஸ் இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து புஷ்பகுமாரி லியனகே, கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து தொடர் இலக்கத்தில் இருந்த ஐந்தாயிரத்தி நூற்றி நான்குக்கு இடைப்பட்ட விண்ணப்பதாரிகளின் அவுட்பாஸ் பற்றிய விவரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் இருக்கும் இலக்கங்களுடைய ஓர்டர் இருக்கின்றது அல்லவா, அது சரியான ஒழுங்குமுறையில் இல்லை என்பதை அறிய தருகின்றோம். இதில் இருக்கும் முழு பெயர் விவரங்கள் இதில் உங்களுக்கு திட்ட தெளிவாக தெரியவில்லை என்றால் எமது டெலிகிராம் லிங்கிலோ அல்லது எமது வாட்ஸ்அப் குரூப்பிலோ போட்டிருக்கின்றோம். நேரடியாக சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள்.
டிக்கெட் முன்பதிவுகளையும் இலங்கை தூதரக வளாகத்தில் முடித்துவிட்டு செல்லுங்கள். வீண் அலைச்சல்களையும் தவிர்த்து விடுமாறு அன்புடன் வேண்டியிருக்கின்றோம். குவைத்தினுடைய பொதுமன்னிப்பு காலங்களை சரியான முறையில் பயன்படுத்தி தாயகம் செல்வதற்குரிய முயற்சிகளை அனைவரும் மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த பொதுமன்னிப்பு காலம் இந்த மாதம் வரை இலங்கை தூதரகத்தில் நீங்கள் பதிவு செய்யலாம். இந்த மாதம் முடிவடைந்தால் இலங்கை தூதரகத்தில் பதிவு செய்து சட்டவிரோதமாக இருப்பவர்கள் தாயகம் செல்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள முடியாது என்பதை அறியத் தருகின்றோம். அடுத்து குவைத்தினுடைய வானிலை பற்றிய சிறப்பு அறிக்கை ஒன்றை பார்த்து விடுவோம். குவைத்தில் இன்றைய தினம் வானிலை எப்படி கடந்து சென்று கொண்டிருக்கின்றது உறவுகளை கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்தியாவைச் சேர்ந்த ஒருவர் குவைத் நாட்டில் உயிரிழந்திருக்கின்றார். இவர் திருச்சூரைச் சேர்ந்தவர். பள்ளிவாசல் அருகில் அசி வசித்து வந்ததாக அறிய முடிகின்றது. முகமது ராஃபி என்பவரை உயிரிழந்திருக்கின்றார். குவைத்தினுடைய தனியார் நிறுவனத்தில் விற்பனை நிர்வாகியாக பணிபுரிந்து வந்திருக்கின்றார். குவைத்தில் மருந்துகள், மருந்து பொருட்களின் விலைக்கட்டுப்பாடு தொடர்பாக சுகாதார அமைச்சர் விசேட கருத்தொன்றை வழங்கியிருக்கின்றார். அனைத்து பார்மசிகளிலும் விலைக்கட்டுப்பாடுகள் தொடர்பாக ஒரு விசேட ஆய்வு பயணம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இருநூற்றி இருபத்தி எட்டு மருந்துகளின் விலைக்கட்டுப்பாட்டு திட்டம் புதிய முடிவு பத்து மருந்து தயாரிப்புகளுக்கு பொருந்தும் என்றும் விலைக்கட்டுப்பாடுகளை அமுல்படுத்துவதன் மூலம் மாநிலங்களில் அதிக கட்டணம் வசூலிக்க முடியாது என்றும் சொல்லப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் பல்வேறு பிராந்தியங்களில் இன்றைய தினம் பார்மசிகளில் விசேட ஆய்வு பயணம் மேற்கொள்ளப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. கட்டுப்பாட்டை மீறும் நபர்களுக்கு எதிராகவும் கட்டுப்பாட்டை மீறும் பார்மசிகளுக்கு எதிராகவும் தண்டனை விதிக்கப்படும் என்ற விசேட அறிவித்தல் வழங்கப்படுகிறது. தனியார் துறை மருந்தகங்களில் இருக்கும் மருந்து சுகாதார விநியோகத்தில் கடுமையான கட்டுப்பாடுகள் கொண்டு வர இருப்பதாகவும் விசேட அறிவித்தலை வழங்கியிருக்கின்றார். பொதுவாக ஒரு விமான பயணங்களில் நீங்கள் ஏன் உணவுப் பொருட்கள் அனுமதிக்கப்படுவதில்லை என்ற ஒரு விடயங்களை பார்ப்போம். ஒரு பொதுவான ஒரு விமானம் பற்றிய தகவல் ஒன்றையும் பார்த்து விடுவோம். விமான பயணத்தின் போது ஏன் உணவுப் பொருட்கள் அனுமதிக்கப்படுவதில்லை, ஒரு நாட்டுக்குள் ஏன் உணவுப் பொருட்கள் அனுமதிக்கப்படுவதில்லை என்ற சந்தேகங்கள் கூட இருக்கின்றன. முதலாவது, விமானத்தில் எந்த தடை இருப்பதாக நாங்கள் நினைக்கவில்லை. இரண்டாவது கேள்வி சிக்கலானது. நாட்டுக்கு நாடு வேறுபடும், சில சமயம் நபருக்கு நபரும் வேறுபடும். தாவரங்கள் விதைகள் எடுத்துச் செல்ல அனுமதிகள் இல்லை. சில உணவுப் பொருட்கள் விதை இருக்கலாம். உதாரணம் பாகற்காய் பழங்கள். பேக்கேஜில் விற்கப்படும் பொருட்களை பேக்கேஜை பிரிக்காமல் சில நாடுகள் அனுமதிப்பதில்லை. அந்த நாட்டுக்கு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இது தொடர்பான விவரங்களை சொல்லியிருக்கின்றனர். ஆனால் நீங்கள் டியூட்டி ஃப்ரீயில் தாராளமான உணவுப் பொருட்களை வாங்கி செல்லலாம் என்பதையும் அறிய தருகின்றோம். அடுத்து விமானம் பற்றிய இன்னுமொரு அறியாத விடயம் ஒன்றையும் பார்த்து விடுவோம்.
வார இறுதியில் சர்வதேச பயணம் செய்வதை விட வார இறுதியில் சர்வதேச பயணங்கள் மேற்கொள்வதை விட வார நாட்களில் பயணம் செய்பவர் குறைவு. போர்டிங் பாஸ் வாங்கும் நேரத்தில் எக்கனாமிக் பயணச்சீட்டை முதல் வகுப்பு அல்லது பிஸ்னஸ் கிளாஸாக மாற்றிக்கொள்கின்றீர்கள் என்று கேட்பார்கள். அதற்கு இல்லை என்று சொல்லுங்கள். ஆசைக்கு ஒரு தரம் பிஸ்னஸ் கிளாஸ் பயணம் செய்து பாருங்கள். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது டாலர்ஸுக்கு மேல் கட்ட வேண்டி வரும். ஆகவே போர்டிங் பாஸ் வழங்குவரிடம் நட்போடு ஒரு புன்னகையோடு செய்யுங்கள். வேளைகளில் உங்களுக்கான டிக்கெட்டை பிஸ்னஸ் கிளாஸாக மாற்றித்தரும் வல்லமை அந்த போர்டிங் பாஸ் அதிகாரிகளுக்கு உண்டோ. ஜன்னலோர இருக்கை பேருந்திலும் ரயிலிலும் அழகுதான், விமானத்திலும் ஜன்னலோர இருக்கைகள் மிக மிக அழகாகத்தான் இருக்கும். எனவே ஜன்னல் சீட்டுக்கு ஆளாய் பறக்காதீர்கள். அவசரமாக முட்டிக்கொண்டு வரும் நேரத்தில் நடு சீட்டில் உள்ளவரும் ஓரத்து சீட்டில் உள்ளவரும் குரட்டை விட்டு தூங்குவார்கள். ஒருவாறு எழுப்பி நீங்கள் பாத்ரூம் செல்ல வேண்டி வரும். ஆகவே அதையும் நீங்கள் டிக்கெட் முன்பதிவுகள் செய்யும் நேரங்களில் கவனத்தில் கொள்ளுங்கள். உணவு வேளையில் நீங்கள் தூங்கிக் கொண்டிருந்தால் உங்களை எழுப்பி எல்லாம் உணவு தர மாட்டார்கள். உடனே அவசரப்பட்டு பட்டனை அமுக்கியும் விடாதீர்கள். நிதானமாய் எழுந்து போய் அவர்களிடம் விபரத்தை சொல்லி அங்கே வாங்கி உண்ணுங்கள். உங்களுக்கு திறமை இருந்தால் நாலு பேர் உங்களை நன்றாக கவனிப்பார்கள். இலவசமாக கிடைக்கின்றது என்ற மேலும் மதுவின் எந்த வகையாக இருந்தாலும் அருந்த வேண்டாம். ஏற்கனவே நாற்பதனாயிரம் அடியில் தான் பறந்து கொண்டிருக்கின்றது விமானம் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். ஆகவே இது ஒரு விமானம் பற்றிய ஒரு செய்தி ஒன்றோ மற்றும் பொதுமன்னிப்புகள் தொடர்பாக அதில் விசேட கவனத்தை கொண்டு செலுத்தி தாயகம் செல்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக சட்டவிரோதமாக இருக்கும் எமது உறவுகளுக்கு. நன்றி.